உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
ஒரு நாள் திருவாரூர்ல இருக்க வன்மீகநாதரோட திருவடிகளை நினைச்சு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவர் மேல திருப்பதிகம் பாடி அருளினார். அப்புறம் திருவாரூருக்கு போக அடியார்களோட கிளம்பினார். அவர் பிரியறத தாங்க முடியாத சேரமான் பெருமாநாயனார் அவரை பின்தொடர்ந்து போய் தடுத்தார். ஆனா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கேட்கல. உடனே அரசர் தன் மந்திரிகளை கூப்பிட்டார். தன் நகர களஞ்சியத்துல இருக்கிற தங்க ரத்தின நகைகள், துணிமணிகள், வாசனை பொருட்கள் முதலானத பணியாட்கள் மூலமா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கூட கொடுத்து அனுப்ப உத்தரவு போட்டார். அந்த பணியாட்களும் அது எல்லாத்தையும் சுமந்துட்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகளோட பரிவாரத்துக்கு முன்னாடி போனாங்க. அரசர் அவரை விழுந்து கும்பிட சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவரை ஆற தழுவி அங்கிருந்து புறப்பட்டார். மலைநாட்டை கடந்து காடுகளையும் ஆறுகளையும் கடந்து திருமுருகன் பூண்டி வழியே போனார். அப்போ பரமசிவன் தன்னோட பூத கணங்களை பார்த்து, நீங்க வேடர்கள் வடிவத்துல போய் சுந்தரனோட பொருட்களை எல்லாம் திருடுங்கன்னு உத்தரவு போட்டார். பூத கணங்களும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வர்ற வழியில வேடர்களா போய் வில்ல வளைச்சு நாணேத்தி அம்புகளை போட்டு, நாங்க உங்களை கொன்னுடுவோம், உங்ககிட்ட இருக்க செல்வங்களை எல்லாம் போட்டுட்டு போங்கன்னு சத்தம் போட்டாங்க. கோபத்துல அவங்கள எல்லாம் குத்தி அந்த செல்வங்களை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாங்க. அது எல்லாத்தையும் சுமந்துட்டு வந்த அரசரோட பணியாட்கள் பயந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கிட்ட போய் நின்னாங்க. சிவபெருமான் உத்தரவு போட்டதால அந்த வேடர்கள் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பக்கத்துல போகாம அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருமுருகன் பூண்டி கோயிலுக்கு போய் சுவாமியை கும்பிட்டு, வேடுவர் பறிக்கும் வேஞ்சுரத்தில் எத்துக்கு இங்கிருந்தீர்னு கொடுக வெஞ்சிலைன்னு தொடங்குற திருப்பதிகத்தை பாடி அருளினார். உடனே இறைவனோட திருவருள்னால அந்த வேடர்கள் அவங்க பறிச்சுட்டு போன செல்வங்கள் எல்லாத்தையும் அந்த கோயில் வாசல்ல கொண்டு போய் குவிச்சாங்க. அதை பார்த்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இறைவனை கும்பிட்டு அதை எல்லாத்தையும் எடுத்துட்டு முன்ன மாதிரியே பணியாட்கள் அதை சுமந்துட்டு முன்னாடி போக சொன்னார். அங்கிருந்து கிளம்பி கொங்கு தேசத்தை கடந்து திருவாரூருக்கு போனார். அங்க சுவாமியை கும்பிட்டு அங்கேயே கொஞ்ச நாள் இருந்தார். கொஞ்ச நாள் கழிச்சு சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு சேரமான் பெருமாநாயனார் ஞாபகம் வந்தது. அவரை போய் சந்திக்க நினைச்சார். திருவாரூர்ல இருந்து புறப்பட்டு சோழ மண்டலத்தை தாண்டி கொங்கு தேசத்தை அடைஞ்சார். திருப்புக்கொளியூருக்கு போனார். அங்க ஒரு வீதியில ரெண்டு வீடுகள்ல ஒண்ணுல மங்கள ஒளியும் ஒண்ணுல அழுக சத்தமும் கேட்டது. அங்க இருக்க பிராமணர்களை பார்த்து, இப்படி ரெண்டு சத்தமும் ஒன்னா கேக்குதே என்னன்னு கேட்டார். அதுக்கு அந்த பிராமணர்கள், அஞ்சு வயசுல ரெண்டு பசங்க குளத்துல குளிச்சிட்டு இருந்தப்போ ஒரு பையனை முதல்ல முழுங்கிருச்சு, இன்னொரு பையன் பொழைச்சிட்டான். உயிர் பிழைச்ச பையனுக்கு இன்னைக்கு உபநயனம் செய்யறாங்க, அதுதான் இந்த மங்கள ஒளி. அந்த வீட்டுல இறந்து போன மகனை நினைச்சு அழறாங்க, அதுதான் அந்த அழுக சத்தம்னு சொன்னாங்க. அதை கேட்டு மனசிறங்கினார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். மகனை இழந்த பிராமணரும் அவர் மனைவியும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பார்த்து ஓடி வந்து முக மலர்ச்சியோட அவர் திருவடிகள்ல விழுந்து கும்பிட்டாங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவங்க முகத்தை பார்த்து, மகனை இழந்தவங்க நீங்களான்னு கேட்டார்.
அவங்க திரும்பியும் அவரை கையெடுத்து கும்பிட்டு, சுவாமி அது முன்னாடி நடந்து முடிஞ்சிருச்சு, அது இருக்கட்டும், நாங்க ரொம்ப நாளா உங்களை தரிசிக்கணுங்கிற ஆசையில இருந்தோம், அந்த அன்பு குறைஞ்சிடாம இன்னைக்கு நாங்க உங்களை தரிசிச்சோம்னு சொன்னாங்க. அதை கேட்ட நாயனார், இந்த பிராமணரும் அவர் மனைவியும் அவங்க மகனை இழந்த துன்பத்தை கூட மறந்து நான் வந்ததுக்காக சந்தோஷப்படுறாங்க, அதனால நான் இவங்க மகனை அந்த முதல வாயிலிருந்து கூப்பிட்டு கொடுத்துட்டு அப்புறம் அவிநாசியில இருக்கிற இறைவனை கும்பிடுவேன்னு சொன்னார். அந்த பையனை முதல முழுங்கின குளம் எங்க இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த குளக்கரைக்கு போனார். அந்த முதல தான் முழுங்கின பையனை கொண்டு வர்றதுக்காக உரைப்பாருரைன்னு தொடங்குற திருப்பதிகத்தை பாடினார். அந்த திருப்பதிகத்தை பாடி முடிக்கிறதுக்கு முன்னாடியே யமன் அந்த பையனோட உயிரை கொண்டு வந்து அந்த குளத்துல இருக்கிற முதலை வயித்துக்குள்ள காலமான நாள்ல இருந்து அன்னைக்கு வர வளர்ச்சியோட அந்த பையனை தோற்றுவிச்சு அதுக்குள்ள புகுத்தினார். உடனே முதல்ல அந்த பையனை கரையில கொண்டு வந்து வாயிலிருந்து உமிழ்ந்துச்சு. அப்போ அங்க நின்னுட்டு இருந்த அந்த அம்மா ஓடி போய் மகனை தூக்கிட்டு வந்து தன் கணவனோட சுந்தரமூர்த்தி சுவாமிகளோட திருவடிகள்ல விழுந்து கும்பிட்டாங்க. இந்த அற்புதத்தை பார்த்த தேவர்கள் ஆகாயத்திலிருந்து நாயனார் மேல பூமாரி பொழிஞ்சாங்க. பிராமணர்கள் எல்லாரும் அவங்க மேல் துணிய ஆகாயத்துல வீசி ஆரவாரிச்சாங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அந்த பையனையும் கூட்டிட்டு அவிநாசிக்கு போய் சுவாமி தரிசனம் செஞ்சார். திருப்பதிகம் பாடினார். திரும்பி அந்த பையன் வீட்டுக்கு போய் அவனுக்கு உபநயனம் செஞ்சார். இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதும் அங்கிருந்து புறப்பட்டு கொங்கு தேசத்தை தாண்டி மலைநாட்டை அடைஞ்சார்.